இந்தியாவில் எந்த ஒரு மாநிலமும் தமிழ்நாட்டைப் போல் ஒப்பாரி வைத்து கடன் சுமைக்காக நடுவண் அரசு மீது குற்றம் சுமத்தவில்லை என கூறியுள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார், நடுவண் அரசிடம் மாநில அரசின் உரிமையை எவ்வாறு நிலைநாட்ட வேண்டும் என்கிற சித்தாந்தத்தை எழுபத்தைந்து ஆண்டுகால திமுக இன்னும் முழுமையாக கற்றுத் தேரவில்லை என கடிந்துரைத்துள்ளார்.
இந்தியாவிலே தமிழகம் மட்டுமல்ல, இருபத்தி ஏழு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்கின்றது. அந்த மாநிலங்களிலெல்லாம் ஏதாவது ஒன்று மாநில அரசு நிதி பற்றாக்குறைக்கும் வாங்கியுள்ள கடன்களுக்கும் மத்திய அரசு தான் நிதி கொடுக்காததான், ஓரவஞ்சனை தான் காரணம் என்று கூறுகின்றனவா என்று நாம் தேடி பார்த்தாலும் அப்படி ஒரு எந்த மாநிலமும் கூறவில்லை. அதற்கு தமிழகம் விதி விலக்காக ஒப்பாரி வைப்பதற்கு திராவிட மாடல் அரசு என்று நாம் பார்க்கிறோம். தும்மினாலும் இருமினாலும் கூட மத்திய அரசு நிதி கொடுக்காதால் தான் தும்மலும் இருமலும் வருகிறது என்று சதா குற்றம் சாட்டுவதை மட்டுமே தன்னுடைய கடமையாக ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு புலம்பி வருகிற இந்த ஒப்பாரியினால் தமிழக மக்களுக்கு எந்த பலனும் ஏற்பட போவதில்லை. ஆகவே இன்றைக்கு ஒரு மத்திய அரசோடு மாநில அரசு தமிழகத்தின் உரிமையை எப்படி நிலைநாட்ட வேண்டும் என்கிற அந்த சித்தாந்தத்தை இன்னும் திராவிட முன்னேற்ற கழக அரசு எழுபத்தைந்து ஆண்டுகள் கழித்தும் இன்னும் முழுமையாக அவர்கள் அதற்காக கற்றுத் தேரவில்லையோ என்ற நிலையை தான் நாம் பார்க்கிறோம். அவர்களுடைய அரசியல் சித்தாந்தத்திலே தமிழக மக்களுடைய இந்த எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குவதிலே அவர்கள் தொடர்ந்து தங்களுடைய அரசியல் பயணத்தை கொண்டு செலுத்துகிறார்கள். இதனால் தமிழகம் கடன் சுமையிலே மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழகம் பல்வேறு நிலைகளிலே எதிர்காலம் கேள்விக்குறியாகி இருக்கிறது.